அனைவருக்கும் காலை வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இங்கே ரொம்ப பேர் இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, முடிச்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க என்னங்கிறதை இப்போ பார்ப்போம் ஐயா. இங்கே ஒரு ஐயா, பொள்ளாச்சி ஊர் என்ன?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி ஊர் பக்கத்தில் உள்ள ஐயா. இங்கே ஒரு ஐயா இருக்கார். அந்த ஐயாவை போய் கண்டுபிடி. ஊர் என்ன ஊரு?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. அதான் ஞாபகம் இருக்கணும். பொள்ளாச்சி ஊரை சேர்ந்த ஒரு ஐயா இங்க இருக்காங்க. அவங்கள போய் கண்டுபிடிங்க. பொள்ளாச்சி ப்ளீஸ். நல்லா உயிர் உட்கார், தாத்தா சொல்றேன். வருவையா?
இந்தா இருக்குங்க.
சரி, வெரி குட், சூப்பர் கெட்டிக்காரி. அந்த ஐயா இப்போ என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கார்? அவங்க என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க, என்ன கலர் வேஷ்டி கட்டியிருக்காங்க?
சட்டை ஒயிட்டு.
வெரி குட், வாழ்த்துக்கள்.
பேண்ட்டு.
சரி, பேண்ட் போட்டிருக்காங்க. நான் வேட்டின்னு சொன்னேன், நீங்க ரைட், கரெக்டா சொல்லிட்டீங்க. உங்க இடத்துல வந்து உட்காருங்க. ஒரு அம்மா இங்க இருக்கிறாங்க, மனசுல ஏதோ நினைக்கிறாங்க. அம்மா பேர் சொல்ல மாட்டேன். ஒரு அம்மா மனசுல ஏதோ நினைக்கிறாங்க. அந்த மனசுல நினைக்கக்கூடிய அம்மா எங்க இருக்காங்க? ஒரு அம்மா ஏதோ மனசுல நினைக்கிறாங்க, அந்த அம்மா எங்க இருக்காங்க? நல்லா மனசுல நினைக்கணும். நினைக்க நினைக்க அந்த அம்மா மேல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும்.
நல்லா இருக்காங்க.
சரி, நீங்க கேளுங்கம்மா. நீங்க ஏதோ நினைக்கிறீங்க இல்லையா? நீங்க நினைக்கிறீங்க, அந்த அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்க கேளுங்கம்மா.
நான் ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறேன். அது எந்த மாதிரி விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன், அது நான் எப்படி டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு சப்போர்ட்டிங்காக எனக்கு முடியுமா, அதுக்கு நீங்கள் எனக்கு தெளிவுபடுத்துங்க.
எனக்கு நிறைய பொருட்கள் இருக்க மாதிரி தெரியுது. அதை வாங்குறதுக்கு கொஞ்சம் ஆட்கள் நிற்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல இவங்க சொல்லி கொடுக்க மாதிரி தெரியுது.
தெரியுது. ஓகே, இந்த பள்ளிக்கூடத்துல ஏதோ சொல்லி கொடுக்குற மாதிரி தெரியுது இல்லையா? அது எவ்வளவு பெருசா தெரியுது? அது நல்லா செயல்படுற மாதிரி இருக்கா? வேகமா செயல்படுற மாதிரி இருக்கா? எப்படி தெரியுது?
மீடியமா தெரியுது.
ஓ, ஒரு நடுத்தரமா தெரியுது, பட் அவங்களால முடியும், அது தெரியுதா?
ஆ. ம்.
சரி சரின், இப்ப நீங்க கண்ணை கழட்டுங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
இப்போ இந்த செரின்ங்கிற குழந்தை பயிற்சி முடிச்சு வந்தது. வந்த உடனே இந்த இடத்துல ஒரு அம்மா மனசுல ஏதோ நினைச்சிருக்கிறாங்க. அந்த நினைச்சிருக்க அம்மாவை போய் தொடுங்கன்னு, மனசுல ஏதோ நினைச்சிருக்கிறாங்க, அந்த அம்மாவை போய் தொடுங்கன்னு அந்த குழந்தை உங்களை வந்து தொட்டது. அப்புறம் நீங்க என்ன ஏதோ மனசுல நினைச்சு என்ன செய்ய போகலான்னு கேட்டீங்க. அதுக்கும் அந்த குழந்தை ஏதோ பதில் சொன்னது. இதை பத்தி உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்கம்மா.
அந்த குழந்தை சொன்னது என்னுடைய மனசுல நினைச்சது, அந்த குழந்தை சொல்லி இருக்கிற விதம் என் மனசுக்குள்ள என்னென்னலாம் இருக்கிறோ அதெல்லாம் தூண்டி வெளியே கொண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சரி
நானும் ஒரு ஆழ்மன பயிற்சியாளர் தான்.
சரி
அப்படி இருக்கும்போது அந்த ஆழ்மனம் எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு எனக்கு தெரியும்.
சரி
அதனால இந்த குழந்தை சொல்றது அத்தனையும் உண்மைதான்.
சரி.
நான் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம நான் மனசுல நினைச்சு நான் ஆழ்மனதுகிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம்
அதன் மூலமா இந்த குழந்தை மூலமா அதையும் நீ பண்ணலாம் அப்படின்னு வெளிப்படுத்திருக்கு ஒண்ணு.
ம் சரி,
அப்புறம் எனக்கு ஒரு கிளினிக் போட்டு வீட்லயே எல்லா பொருள்களையும் வச்சு ஒரு ஸ்டோர் மாதிரி பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
Very good.
அதையும் அந்த பொண்ணு இதையும் நீங்க பண்ணலாம் அப்படின்னு என்னுடைய ஆழ்மனம் மூலமா இது தெரியப்படுத்திருக்கு.
சரி, அதாவது ஜாமான்கள் விற்கிற மாதிரி அது நீங்க உண்மையிலே ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சிருக்கிறீங்க,
ஆமா, சொன்னாப்ல நிறைய திங்ஸ், ஆமா நிறைய திங்ஸ் வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதையும் கரெக்டா சொல்லிருச்சு.
அதையும் அந்த பொண்ணு இழுத்து கொண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆ
அப்புறம் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, சிங்கிள் பேரண்ட்ஸ் இன்னைக்கு கணவன் இழந்த பெண்கள் நிறைய பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது, அவங்களுக்கு தொழில், அங்க சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு அந்த குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு தொழிலை ஊதியத்தை சம்பாதிக்க முடியல.
ம் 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 ம்
அதுக்கான சில வேலைகளையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்ப அதுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அதை வந்து நம்ம பெண்களுக்கு கொண்டு போகணும்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, ரைட்டு,
என்ன அதுதான் இந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டது.
சரி.
அப்ப மொத்தத்துல பார்க்க போனா எல்லாமே இதுக்குள்ள அடக்கம். ஒன்ன தொட்டு ஒன்ன தொட்டு ஒன்ன தொட்டு தான் வருது.
ரைட். அப்போ அந்த உங்க எண்ணங்கள், மனசுக்குள்ள உள்ள எண்ணங்களை அந்த செரின் மூலம் பிரதிபலிக்குது.
நிச்சயம்
அந்த பிள்ளை சொல்றது உங்களுக்கு எல்லாமே சரியா தெரியுது.
நிச்சயமாக
ரைட், ரொம்ப சந்தோஷம். எங்க Dynamic Brain School ல வந்து கலந்துக்கிட்டு உங்க திறமை, அந்த திறமை வெளிப்படுத்துறதுக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. நீங்க நல்லா புரிஞ்சு உணர்ந்து செயல்படுறீங்க. ஒரு குழந்தை ஒரு ஆழ்மன பயிற்சி சரியா படிச்சுட்டாங்கன்னா அவங்களால எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்ல முடியும்னு உங்களுக்கு தோணுது இல்லம்மா?
நிச்சயமாக அவங்களுடைய பயிற்சியும் அவங்களுடைய முயற்சியும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா அவங்க என்ன ஜெயிக்கணும்னு ஒரு லட்சியத்தை வச்சிருக்காங்களோ அதை நோக்கி அவங்களால போகவும் முடியும், மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கவும் முடியும். அதே நேரத்துல நம்மளை நோக்கி எந்த தீய சக்தி வருதா இல்ல நல்ல சக்தி வருதா, நல்ல சக்தினா நல்ல மனிதர்களோ தீய மனிதர்களோ நம்மளை ஆட்கொள்ளும் போது அதையும் அவங்க வந்து ச்சே இந்த இடத்துல நிக்க கூடாது, நம்ம போயிடணும் அப்படின்னு உள் உணர்வு சொல்லும், அவங்களே மூவ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் அவங்களுக்கு தெரியப்படுத்தும். ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேன். ஒரு 3-4 வருடம் முன்னாடி நான் என் பேரங்களோட இங்க கிளாஸ்க்கு வந்திருக்கும் போது அப்ப என்னுடைய பேத்தி கல்யாணத்தை பத்தி நான் என்னுடைய ஆழ்மனதில் நினைச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப என் எதிரின் முள்ள அந்த பெண் சொன்னாப்புல, அந்த குழந்தை, உங்களுக்கு நான் கேட்டது கல்யாணம் தான், ஆனா எனக்குள்ள இந்த மாதிரி தோட்டத்துல வீடு எடுக்கணும், தோட்டத்துல பெருசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது நீங்க தோட்டத்துல வீடு கட்டுறீங்க, பெரிய வீடா தெரியுது. அது சொன்னதெல்லாம் அத்தனையும் நடந்திருக்கு. ஏன்னா அது ஓரமா மனசுக்குள்ள இருக்கு. அதனால அதையும் வெளியே கொண்டு வந்து அந்த பொண்ணு காட்டி இருக்கு. என்னுடைய பேத்தி கல்யாணமும் நடந்தது, வீடும் கட்டி பேத்தி கல்யாணம் நடந்த ஒரு வாரத்துல அந்த வீடு கிரக பிரவேசமும் சேர்த்து பண்ணோம்.
அப்போ அந்த ஆழ்மனத்துல என்னென்னலாம் நினைக்கிறோமோ அது நீங்க அதை பார்த்து அனுபவிச்சிட்டீங்க.
நிச்சயமாக ஆழ்மனதை பேசுறத நம்மளுக்கு சரியான மனநிலை இருந்தா அதை நாம வந்து கேட்ச் பண்ண முடியும்.
ஐயா இப்ப கேட்டுக்கிடுங்க, இந்த கிருஷ்ணவேணி அம்மா தற்செயலா வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு அம்மா ஏதோ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இந்த செரின் அந்த அம்மாவை போய் தொட்டாங்க. அதுக்கடுத்து அந்த அம்மா மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கரெக்டா சொல்றாங்க. இந்த ஆழ்மன பயிற்சி சரியா நம்ம படிச்சோம்னா நம்மளால என்ன சாதனை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் அங்கிறதுக்கு இந்த செரின் ஒரு உதாரணம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.